உங்களுக்கு வந்து இது ஒன்றா மளிகை கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடை இருக்கு இல்லையா, அந்த நாட்டு மருந்து கடையில் கூட உடைக்காத முழு பாக்கு கொட்டைப்பாக்கு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. பதினாறு எண்ணிக்கையில் இருக்க மாதிரி நீங்கள் இது வாங்கிக்கோங்க. இது கூட சிகப்பு நூல், சரிங்களா, சாதாரண பூ கட்டுற சிகப்பு நூல் கடையில் கிடைக்கும். அந்த சிகப்பு நூல் இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை நூலில் குங்குமம் தடவி கூட நீங்கள் சிகப்பு நூலாக வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி முறையில் அந்த நூலையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த நூலையும் இந்த கொட்டைப்பாக்கையும் வச்சு நம்ம என்ன செய்யணும்னா மாலையாக கட்டணும். இந்த கொட்டைப்பாக்கை அந்த சிகப்பு நூலால் மாலையாக வந்து நீங்கள் கட்டி வந்து அம்மனுக்கு வந்து போடணும். வராகி அம்மனுக்கு நீங்கள் வீட்டில் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவுக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா விக்கிரகத்துக்கு போடலாம். இது இரண்டுமே இல்லாமல் தீப வழிபாடு பண்ணுறவங்க இந்த கொட்டைப்பாக்கை சிகப்பு நூலால் கட்டி அந்த தீபத்துக்கு பக்கத்தில் ஒரு தட்டில் வச்சுருங்க. இப்படி வந்து நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஸோ இதில் என்னென்னா ஏன் பதினாறு எண்ணிக்கையில் வந்து நம்ம செய்கிறோன்னா, இந்த பதினாறு கொட்டைப்பாக்கையும் நீங்கள் ஒன்று ஒன்றா கட்டும்.